வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். முடியாதது முடியும். அதிர்ஷ்டம் ஒருவரை தேடுவதும் அல்லது துர் அதிர்ஷ்டம் ஒருவரை தாக்காமல் விலக்கு விலகுவதும் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நடைபெறும் நிகழ்ச்சியாகும். தனது முப்பத்தஞ்சு வயது வரை அரிசியும் மோரும் தவிர வேறு எதையுமே ஜீர ஜீரணிக்க இயலாத ஒருவர் அவர் வந்து எம்ஏ படிப்பில் சேர்ந்தாராம். எதையும் ஜீரணிக்க முடியாததை கண்டார். ஆனால் அதை அவர் உணரவில்லை. தொடர்ந்து சில மாதங்கள் இடைவெளியில் வலிப்பு நோயினால் அவதிப்பட்ட ஒருவருக்கு புதிய நண்பரின் அறிமுகம் ஏற்பட்ட பின் அந்த நோயின் கடுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அதிலிருந்து முற்றிலும் விடுபட்டார். ஆனால் அவரும் அதை கவனிக்க தவறிவிட்டார். சிறு தொகை கூட கடன் பெற முடியாத நிலையில் இருந்தவர்களுக்கு பொது திட்டத்தினால் வீடு தேடி வந்து ஆயிரக்கணக்கான ரூபாய் கடனாக வழங்கப்பட்டது. பத்திரிகையாளர் இதை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி செய்த போது அந்த முன்னேற்றத்தின் விப விபரங்களை மட்டும் அவர்கள் தெரிவித்ததை கேட்டறிந்தார். ஆனால் அது எவ்வாறு நிகழ்ந்தது என்று தெரியாது என்று கூறினார்கள். அதை பற்றி குறிப்பாக கேட்டபோது இது தங்கள் நினைவில் இல்லை என்று தெரிவித்தார்கள். ஆன்மா எப்படி முடியாததை முடித்து தருகின்றது என்பதை தெரிந்து கொண்டு அதை தன் வாழ்வின் நிரந்தரமாக்கிக் கொள்ள விரும்புகின்றவர் தன் கடந்த கால வாழ்வை ஆராய்ச்சி செய்து இப்படிப்பட்ட நிகழ்வுகளை கண்டுபிடிப்பது நல்ல தொடக்க முயற்சியாகும். அப்படிப்பட்ட முயற்சி ஆன்மீக நன்றியறிதல் ஆகும். வாழ்வில் செயல்படும் ஆன்மா எப்படி நமக்கு தகுதிக்கு மீறிய பேற்றை கொண்டு வந்தது, எப்படி தவிர்க்க முடியாத துரதிருஷ்டத்திலிருந்து நம்மை காப்பாற்றியது ஆகியவற்றை உணர்வது ஆன்மீக நன்றியறிதலாகும். நன்றியறிதல் ஆன்மாவின் குணமாகும். இக்குணம் நமக்கு ஆன்மீக ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பல வாய்ப்புகளை உண்டு பண்ணி தரக்கூடியது.
நமக்கு நன்றி அறித உள்ளதற்கு சிறந்த அடையாளம் ஆழத்திலிருந்து சந்தோஷம் வருவதுதான். பாமர மனிதன் அரசாங்கத்திடமிருந்தும் சமூகத்திலிருந்தும் பெறும் பலன்களை அறியாதவனாக அறியாதவனாக இருப்பது போல் நாமும் ஆன்மா நமக்கு கேட்காமலே கொடுக்கும் எல்லா எல்லா பலன்களுக்கும் நன்றியுள்ளவர்களாக நாம் இருப்பதில்லை. இந்த பகுதி அற்புதமான பகுதிங்க. ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் நிதானமாக கேட்டிங்கன்னா இதனுடைய அர்த்தம் புரியும். எவ்வளவு நமக்கு கெடுதல் வந்தாலும் நம்ம ஆன்மா மூலமாக அதிர்ஷ்டத்தை கொண்டு வர முடியும் என்பதே. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நம் வந்து நன்றி உணர்வோடு நாம் இருத்தல் வந்து மனிதருக்கு வந்து இயல்பு. ஆனால் மனிதர்கள் அவ்வாறு இருப்பது கிடையாது என்பதைத்தான் இந்த பகுதி குறிப்பிடப்பட்டுள்ளது. நோய் வந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து ஆன்மா மூலமாக நம்மளால் சரிப்படுத்த முடியும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.